கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகி இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்த நாமத்தினால் உங்களை ஆசீர்வதிக்கின்றேன், வாழ்த்துகின்றேன். கர்த்தர்தாமே இந்த நாளில் நீங்கள் எதிர்பார்க்கிற நன்மைகள் யாவையும் பரத்திலிருந்து உங்களுக்கு அருளிச் செய்து நீங்கள் இம்மையில் சுகித்திருக்கவும் மறுமையில் நிலை வாழ்வை சுதந்திரித்துக் கொள்ள அனுக்கிரகம் செய்வாராக. தினம் ஒரு மிஷனரி என்கின்ற தலைப்பில் இந்த நாளிலே நீங்கள் பார்க்கிற மிஷனருடைய பெயர் வில்லியம் ஹண்டர். இவருடைய காலம் 1536 முதல் 1555 முடிய. இவருடைய நாடு இங்கிலாந்து. இவருடைய தரிசன பூமி இங்கிலாந்து. வில்லியம் ஹண்டருக்கு வயது 19. துள்ளி திரியும் வாலிப பருவம். ஆனால் கை கால்கள் கட்டப்பட்டவனாக மக்கள் வேடிக்கை பார்க்கும்படியாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தான். நீண்ட அங்கி அணிந்த ஒருவர் வந்தார். வில்லியத்தை மிகுந்த கோபத்துடன் முறைத்து பார்த்தார். அவருடைய உருவம் பார்ப்பதற்கு மிகவும் பயமாயிருந்தது. சிங்கத்தின் கர்ஜனை போல கர்ச்சிக்க ஆரம்பித்தார். இயேசுவை மறுதலித்து விடு, இல்லையானால் எரிந்து சாம்பலாகி விடுவாய். வில்லியம் புன்முறுவல் செய்தான். தன்னுள் இயேசு இருப்பதை எண்ணி தைரியம் கொண்டான். கிறிஸ்துவுக்காக எத்துன்பத்தையும் ஏற்றுக்கொள்ள தயாரானான். இங்கிலாந்தை ஆட்சி செய்த மேரி அரசின் சட்டப்படி திருவிருந்தில் பயன்படுத்தப்படும் திராட்சரசமும் அப்பமும் ஹெண்டரின் முன் வைக்கப்பட்டன. அவைகளின் முன் விழுந்து வணங்கும்படி கட்டாயப்படுத்தப்பட்டான். ஆனால் வில்லியம் இயேசுவை மட்டுமே வணங்குவதாகவும் வேறு பொருட்களை வணங்குவதில்லை என்றான். பெற்றோர் அவனை நல்லொழுக்கத்திலும் விசுவாசத்திலும் வளர்த்திருந்ததால் தன் பக்தியில் உறுதியாக காணப்பட்டான். எனவே 9 மாதங்கள் கடும் சித்திரவதைகளை சிறைச்சாலையில் அனுபவித்தான். எனினும் அவன் விசுவாசம் எல்லளவும் குறைந்து போகவில்லை. இறுதியாக வில்லியத்தை சுட்டெரிக்கும் நாள் வந்தது. இரத்த சாட்சியாக மரிப்பதற்கு சிறிதும் அஞ்சாமல் முகமலர்ச்சியுடனும் தைரியத்துடனும் கம்பத்தை நோக்கிச் சென்றான். கொடூரர்கள் அவன் உடலை தீ வைக்க ஆரம்பித்தனர். வில்லியம் வானத்தை அண்ணாந்து பார்த்து, தேவனுடைய குமாரனே, என்மேல் பிரகாசியும் என்று கூறும் வேளையில் அவன் உயிர் மேகங்களுடனே மேலெழும்பியது. பிரியமானவர்களே, விக்கிரகங்களை வணங்கும் மக்களை குறித்து உங்கள் பாரம் என்ன?
உலகம் தன் கால்களில் நின்று வெற்றியை தேட முயற்சிக்கிறது. உண்மை கிறிஸ்தவன் தன் முழங்காலில் நின்று அதை பெறுகிறான். பிரியமானவர்களே, இந்த வில்லியம் ஹண்டர் உடைய ஊழியம் மகிமையும் மகத்துவமும் தியாகமும் நிறைந்ததாக இருக்கிறது. பாருங்கள், திருவிருந்தில் பயன்படுத்தப்படுகின்ற திராட்சரசத்தையும் அப்பத்தையும் வணங்கும்படி அரசின் கட்டளை கொடுக்கப்பட்ட போதிலும் அதை வணங்க மாட்டேன் என்று உறுதியாக தரித்து நின்றார். இன்று நாம் அநேக நேரங்களிலே திராட்சரசம் அதை வணங்குவதில் என்ன தப்பு இருக்கிறது? அப்பம் அதில் வணங்குவதில் என்ன தப்பு இருக்கிறது? அது பரிசுத்தமானது தானே என்று, அது கிறிஸ்துவின் சரீரத்துக்கும் இரத்தத்துக்கும் அடையாளமாகத்தானே இருக்கிறது, அதை வணங்குவதில் தவறில்லையே என்று நினைக்கக்கூடும். இல்லை பிரியமானவர்களே, கிறிஸ்து ஒருவரே ஆராதிக்கப்படக்கூடியவராக இருக்கின்றார், தொழுகைக்கு உரியவராக இருக்கின்றார். ஆம், இன்று திருச்சபைகளிலே திருச்சபையின் எண்ணெய், திருச்சபையின் சாப்பாடு, திருச்சபையின் சேலை, திருச்சபையின் மோர், ஆசீர்வாத தட்டு, இன்னும் பல சொல்லிக்கொண்டே போகலாம். இப்படி திருச்சபையின் பேரால், கோயிலின் பேரால், கிறிஸ்துவின் பேரால் அநேகவற்றை பரிசுத்தம் என்றும் அது பக்திக்குரியது என்றும் அதை நோக்கி பார்க்க வைக்கின்ற, அதற்கு முக்கியத்துவம் கொடுக்கின்ற, அதில் ஆசீர்வாதம் இருக்கிறது என்று பொய்யான காரியத்தை முன்வைத்து ஜனங்களை வஞ்சிக்கிற திரளான காரியங்கள் இன்று திருச்சபைகளிலே நிறைவேறி வருகிறது, அநேக ஊழியங்களில் நிறைவேறி வருகிறது. பிரியமானவர்களே, கிறிஸ்து ஒருவரே ஆராதிக்கப்படக்கூடியவர். அவரின் பேராலோ, அவரை ஆராதிக்கிற திருச்சபையின் பேராலோ, அவருடைய ஊழியத்தை செய்கிற ஸ்தாபனத்தின் பேராலோ வேறு எதையும் முன்னிறுத்தினால் அதை வணங்கவோ, அதை தொழுது கொள்ளவோ, அதை பணிந்து கொள்ளவோ, அதற்கு ஆராதனை செய்யவோ, அதுதான் பரிசுத்தம் என்று பக்திக்குரியதென்று முக்கியத்துவப்படுத்துவதோ கூடாது. அது விக்கிரக ஆராதனை. கடைசி நாட்களிலே சத்துருவானவன் கிறிஸ்துவை ஆராதிப்பதை விட்டுவிட்டு கிறிஸ்துவின் பேராலும் திருச்சபையின் பேராலும் ஊழிய ஸ்தாபனத்தின் பேராலும் முக்கியப்படுத்துகின்ற அநேக காரியங்களை சொல்லிக்கொண்டே இருந்தால் அது அநேகமாக இருக்கும்.
பிரியமானவர்களே, கிறிஸ்துவை மட்டும் ஆராதிங்கள், கிறிஸ்துவை மட்டும் நோக்கி பாருங்கள். கிறிஸ்து இயேசுவின் நாம் கொண்டிருக்கிற நம்பிக்கையும் விசுவாசமுமே நம்மை ரட்சிக்க முடியுமே தவிர, அவரின் பேரால், திருச்சபையின் பேரால், ஸ்தாபனத்தின் பேரால் எது ஒன்றும் நம்மை ரட்சிக்க முடியாது என்பதை நாம் உறுதியாக தெரிந்து கொள்வோம். கிறிஸ்துவையே ஆராதிப்போம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளின் தியானத்துக்குரிய வேத பகுதி எண்ணாகமம் 8-9 அதிகாரங்கள், நீதிமொழிகள் 5ஆம் அதிகாரம், லூக்கா 19ஆம் அதிகாரம். இந்த வேத பகுதிகளை வாசித்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.